ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. ஞாயிறு பிரதோஷம் வந்து சுபமங்கலத்தை தரும். திங்கள் சோம பிரசோ பிரதோஷம் நல்ல எண்ணம் நல்ல அருளை அள்ளித்தரும். செவ்வாய் பிரதோஷம் வந்து பஞ்சம் வறுமை பட்னியை விலக்கி தரும். புதன் பிரதோஷம் நல்ல புத்திர பாக்கியத்தை உண்டாக்கி கொடுக்கும். வியாழ பிரதோஷம் வந்து திருமண தடை தடையை விலக்கி திருமண பலன் கூட்டும். வெள்ளி பிரதோஷம் எதிரிகள் எதிர்ப்பு விலகும். சனி பிரதோஷம் அனைத்து துன்பத்திலிருந்தும் விலகலாம். சரிங்களா? தினசரி கோயிலுக்கு நம்ம போய் வழிபடுறதால நம்ம பாவங்கள் பஞ்ச பாவங்கள் நீக்கப்படுது. ஒரு சனி பிரதோஷத்துக்கு நம்ம வ சாமி கும்பிட்றதுக்கு அந்த சனி பிரதோஷத்துக்கு கலந்துக்கிட்டோம்னா நூற்றி எட்டு த முறை பூஜை செஞ்ச பலனை நம்ம அதில் நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? அனுபவிக்கலாம். அதனால் சனி பிரதோஷம் தவறாமல் போனோம்னா நம்மளுடைய பாவங்கள் போகிறதோட நூற்றி எட்டு முறை நம்ம பூஜை பண்ணோட பலனை நம்ம வந்து வாங்கிட்டு ஈஸியாக வாங்கிக்கலாம். அதாவது விநாயகர் கணேச விநாயகர் முருகர் எப்படி ஞானப்பழத்துக்கு சுற்றி வந்த மாதிரி நம்ம சனி பிரதோஷத்துக்கு போனோம்னா அவ்வளோ ஒரு அருள் இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல வரேன். சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.